வேத புஸ்தகத்தை வாசிக்கும் போது நிறைய காரியங்களில் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஷே நம்ம ஷேப் பண்ணி ஒழுங்கு பண்ணுகிறதுக்கு உரிய காரியமெல்லாம் வேத புஸ்தகம் நம்மளுக்கு செய்யத்தான் செய்கிறது. பா பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒழுங்காக நல்லா நீட்டாக ஒரு உண்மையான மனுஷனுக்குரிய தோற்றமுடையவர்களாக மாறுவதற்கு செய்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல பெரிய பாறையை ஒன்று எடுத்து சிற்பி அவன் பாறையை வந்து முதல்ல வந்து ஒரு க மனதில் ஒரு தீர்மானம் பண்ணுகிறான். இது இந்த உருவத்தில் இந்த உருவமாக அந்த சிலையை அந்த கற்சிலையை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவன் தீர்மானம் பண்ணி அது எந்தெந்த பகுதியெல்லாம் தேவையற்றதாக இருக்கிறதோ எல்லாத்தையும் செதுக்கி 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 எடுத்துட்டு கடைசியில் பார்த்ததுன்னா அவன் அந்த தோற்றத்தை பார்க்கும்போது உண்மையான பார்வைக்கு ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல தோற்றமுடையதான ஒரு சிலையாக செ வடிக்கிறான். கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். ஆகவே நம்ம எல்லாரும் பல விதத்திலேயும் குறைவுள்ளவர்கள் தான். அதனால மற்றவங்களை நம்ம குற்றம் சொல்லி கொண்டிருக்கிறதுக்கு அவ அவசியம் இல்லை, நியாயமும் இல்லை. நம்ம அப்படி சொல்லி கொண்டிருக்க வேண்டிய படி ஆன காரியமெல்லாம் நமக்கு தேவை தேவையில்லாத விஷயம். ஆனால் நம்ம வந்து நமக்கும் நியாயத்தீர்ப்பு இருக்கிறது என்பதை மட்டும் எப்பவுமே கவனிக்கணும். கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும்.